ஹெவியா ஹெவியா ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. மாத்திரையில சரியாகிற மாதிரி தெரியல.
ஆ,
அதான் டாக்டர் கிட்ட போறோம்.
மாத்திரை போட்டா உடனே எப்படி சரியாகும்? ஒரு மணி நேரமாவது பார்க்க வேண்டாமா?
ம்.
இல்லைம்மா, அது விடாம வாந்தியை எடுத்துக்கிட்டே இருக்காளா, அதான் அதான் வேற ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் பார்த்துட்டு வந்துடுறோம்மா.
ஆஹா.
ஏண்டா அதுக்கு எதுக்குடா ஆஸ்பத்திரி?
ம்
நல்ல வெந்நியை கொதிக்க வச்சு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு குடிச்சேன்னு வையே, வாந்தி நின்ற போது.
உப்பும் சர்க்கரையும் கலந்து குடிச்சாலே வாந்தி நின்றுடும். எதுக்கு இப்போ ஆஸ்பத்திரி எல்லாம்?
அம்மா, நீங்க சொல்ற இந்த ஹோம் ஹோம் ரெமெடிலாம் நல் நல்ல ரெமெடி தான். ஆனா ஒருவேளை இதெல்லாம் ட்ரை பண்ணி அது அப்புறமும் வாந்தி நிக்கலைன்னா அப்போ டாக்டர் பார்க்க போகணும்ல.
ஆ,
அதான் முன்னெச்சரிக்கையா இப்பயே போய் பார்த்துட்டு வந்தலான்னு கிளம்பிட்டு இருக்கோம்.
ம்.
அம்மா, நீங்க எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்மா.
என்னப்பா, நானும் கூட வரணுமா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்ல, நாங்கள் வர வரைக்கும் எங்கள் கிச்சனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க மம்மி.
ஆ, நானா? அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அங்க போய் நான் என்னடா பண்ண முடியும்?
அம்மா, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்மா.
ஆ,
அங்கே சும்மா போய் நீங்கள் கேஷ் கவுண்டரில் உட்காந்தாலே போதும். நம்ம சைட்லேருந்து ஒரு ஆள் இல்லைன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் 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 அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. அதான்.
ஆ
சரிடா, நீ சொல்றதுக்காக நாங்க போறேன்னு வச்சுக்க. நான் எப்படி அவ்வளோ தூரம் போவேன்? அடிக்கிற வெயில்ல ஆட்டோலெல்லாம் என்னால் போக முடியாதுடா.
ம்.
ஆ சரியா சரியா, ப்ளீஸ்டா, டேடிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணடா.
ஆ
பாட்டியை போய் எங்கள் கிச்சனில் கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுறியா?
ஆ சரிப்பா, கண்டிப்பா.
ஆ ஓகே அம்மா.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரத்துக்கு அவ்வளோ நேரம் ஒன்றும் ஆகாதே. இவ்வளோ வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு நீ போயிடலாம்ல?
மேக்ஸிமம் ஒன் ஹவர்மா. க்யூ கூட்டம்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைம் ஆகும்ல, அதான் கேட்குறேன். ப்ளீஸ் மம்மி, யோசிக்காதீங்க, எனக்காக போயிட்டு வந்துருங்க.
சரி, இவ்வளோ சொல்கிற, சரி நான் போகிறேன்.
Thank you mummy, all the best. நாங்கள் போயிட்டு வந்துடும்மா, போயிட்டு வந்துடும்பா.
ம்
வா
ஆ, வாங்க.
கண்ணு தாத்தாக்கு டாட்டா சொல்றா.
பேபி.
செல்லக்குடி தாத்தாக்கு டாட்டா சொல்லு.
ம் இனிமே நான் அங்கே வரைக்கும் போகணுமே.
நீ தானே சொன்ன எனக்கு நேரம் போக மாட்டேங்குன்னு. போ, பெத்து வச்சிருக்கிய சீமந்த புத்திரன் ஆர்டர் போட்டிருக்காரு, போ.
ஏ நான் போகிறேன், எங்களுக்கு தெரியும்.
ஆ தெரியும்.